அவரு அவங்க ஊர்ல அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊர்ல அம்மா அப்பா பார்த்து வரலாம் போனார் அது எனக்கிட்ட கேட்க நீங்கதான் ஊடக தான் பேசணும் வித்தவன் முப்பத்தி ஒரு நாள்ல நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு பிறகுதான் அந்த கொலையை வெளியில தெரியுது ஒரு எல்லாரால அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொன்பது மரணம் மரக்கானத்துல எங்க கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விக்கிர வண்டியில நேற்று கள்ள குடிச்சு பல பேர் மருத்துவமனை புதுச்சேரியில இருந்து வந்துருச்சுங்கிறீங்க வெக்கமா இல்ல உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்க வண்டி எல்லாம் இருந்து வரும்போது திறந்து பார்க்கறாங்க எப்படி சாராயம் வருது கலாச்சாரம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாம காத்துல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறதுல நீங்க நீங்க கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலை அதிபர்கள் கையில் ஆட்சி கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலையை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்க என்னை கைது பண்ணுங்க பாப்போம் என்னை சுத்தி இருக்கு நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுத்துருக்கு இது ஒரு ஆட்சி முறை சரி என்ன எதுக்காக கைது சொல்லு அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலம் கருணாநிதி சண்டாலம் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க இப்ப நான் பாடுறேன் போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி பாப்போம் போட்டு உள்ளவைச்ச ராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கி பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதுவியா முன்னாள் முதல்வரை நீ உங்க அப்பா வண்டி அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வார் அதிகாரம் வந்த உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டியிருந்தீங்களா செஞ்ச எல்லாம் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்காந்த பிறகுதான் யாரால மறுக்க முடியுமா வேற நீங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க அதுக்கு பிறகு தான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் வேக வந்தது முன்னால் முதல்வர் பேசுற பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடக வாய்கள் நீங்களெல்லாம் முதலமைச்சர் அந்த எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசுனதுல ஐயா ஸ்டாலின் பேசுனதுல இருக்கு எடுத்து அனுப்பட்டா நீங்க பேசலாம் அது கருத்து உரிமை நாங்க பேசனா அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு இல்ல சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க இதுவே முடியல ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கீங்க இந்த பருண் அவர் எங்க ஊருக்காரு உரப்புலிக்காரு தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப ஓ ஓ அதிகமா விளையாட்டு தேவர் நாடாறு கோனார் தேவேந்திரர் யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம் யாருக்கனவே குண்டாஸ் இங்கே உண்டு வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதைக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான் இப்போவும் அவர கைது பண்ணி பண்ணிங்கன்னா திருச்சி கொண்டு வர்றது வருண் ஐபிஎஸ் தான் என்ன எல்லாம் மறந்துருவோம் நீங்க அப்படியே அவர் அவர் எதுல ஆடுறாரு சர்வேஷன்னு நீங்களா ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேச்சு மெட்டு ரத்தீஸ் அவருடைய தம்பி அவங்க ரெண்டு பேரும் அதிகாரி அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம் அவர் தான் அவர் தான் அதிகாரியை பணியமர்த்துவாரு பணியிட மாற்றுவாரு எல்லாம் ரத்தீஸ் தான் அதனால மேலிட அழுத்தம் மேலிட அழுத்தம் மேலிட எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க நீங்களே பாருங்க இது வந்து ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஸ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம் அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வரும் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன் வெரைட்டி வெரட்டி தேவரு தேவேந்திரரு நாடாரு கோனாரு அவர் வன்மம் வன்மம் அதே தானே நான் பேசுறேன் என்னைய தொட வேண்டியதான் நீங்க அதான் கேக்குறேன் எனக்கு கைது பண்ணுங்க இப்படி கெஞ்சிற ஒரு ஆளை பத்திரிக்கல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாம் நான் கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கிற சவுக்கு சங்கர் பேசுனார் அவ்வளவுதானே அதை வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில இருக்கிற ஃபெலிக்ஸ் உடைய அலைபேசி ஒட்டு கேட்டு டெல்லியில இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்க கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆண் சாங்க கொல்ல போறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்க ஆத்தாவுக்கு அரண்யூர்ல பேசுறேன் அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்க பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள்ல எதையுமே கண்டுபிடிக்க முடியல கேவலம் நூத்தி பதினோரு அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறத விரிவாக்க செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதிக அதானிக்கு கொடுத்தது ஐயா தான் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்க கவனிச்சுக்கணும் ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனார் பாட்டனர் பேர்ல இருக்கிற துறைமுகங்கள்ல வேலை நடக்கல புள்ளி விவரத்தோட நான் சொல்றேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாம எந்த சரக்கும் இறங்காம தேங்கி நிக்கல அப்படி இருக்கும் போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல காட்டுப்பள்ளியில கடல்ல தரையில ஆறுல இதுல ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை இல்லை துறைமுகம் அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்தல துறைமுகம் அதான் ஏற்கனவே என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வானூர்தி போக்குவரத்து தொடர்வண்டி போக்குவரத்து தரைவெளி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பேரத்தை போகுது அதான் இப்ப யாருக்கான நாடு இது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கலாம் தரகரை தேர்வு செஞ்சிருக்கலாம் முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி கட்டமளிக்கிற மாதிரி ஒரு கேடு கட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டில் இருக்கு எந்த நாட்டில் இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் இருக்கிற வரை நீ அதானியில நீ காட்டு அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டோம் பாப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில விழுகுற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதான் நீ எழுப்பிருக்காரா இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ள வரும் அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை கடல்ல சேர்க்க விடல என்னது பறக்க ஒரு பிளைட் கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இண்டிகோ ஒண்ண தவிர ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டணும் பைத்தியம் பேசுவானா ஏய் இருக்கிறதுல பறக்க விமான முடியாது பார்க்கலாம் பேசலாம் போகலாம் அவ்வளவுதான் அப்புடிலாம் எளிதால எட்டு வெளிச்சால போட்டியில எங்க கட்டுங்க இல்ல நான் தான் சொல்றேனே விமான நிலையம் கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காட்டுங்க பாப்போம் அது மாதிரி பயத்தியக்கரத்தான தான் உங்கள்கிட்ட கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த மாவட்டத்துல இருந்த அது காவல்துறை அதிகாரிக்கு அது இருக்க ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட இடணிக்கா ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால சார் அங்க எல்லாம் ஊரல் போட்டு காச்சனங்க தம்பி காச்சனங்க இந்த கண்ணு குட்டி நேத்து ஊரல் போட்டு நீ காச்சிருச்சு காலையில செட்டானா தம்பி பல வருஷமா விட்டுட்டு இருக்கான் செட்டானானோ கொழு எவ்லிட்டி இல்லேன்னா நீ விட்டுட்டே இருப்பா அப்புறம் மையெல்லாம் சொல்றத தான் தம்பிடா அப்படி மாத்துனதுனால நாங்க புனிதர் ஆயிரோம் அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது நீங்க அதிகாரி உங்களுக்கு எல்லாருந்து வேலை செய்யறாரு நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர் அந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லாகு சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் நீக்கினாரு அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படி ஏதாவது உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இது இருக்கிற தகுதி இல்லை நீக்குங்க சார் குறைந்தபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க என்ற குறிப்பு ஒரு பாரம் அவங்களா அதை வளர்ச்சி பார்ப்போம் சும்மா பலிகடா காவல்துறை அதிகாரிகளை இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிற மாதிரி மேலிடம் மேலிடப்படி துறைமுருகன் கைது என்ன மேலிடத்துல இருந்து அடுத்த அந்த மேலிடம் யாரு தம்பி உதயநிதி கூட இருந்து செயல்படுத்திருக்காரு தம்பி ரசீஸ் வைங்க எத்த நாளைக்கு நீங்க மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்ப எங்க இருக்கு நம்ம மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம் பார்க்கத்தானே போற வேற என்ன நாளைக்கு மறுநாள் தெரியும்ல தம்பி நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க மனச்சான்றோட யாராவது இயங்குறீங்கல்ல மனச்சான்றோட ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் எந்த வேலையும் செய்யல மக்கள் பண்ணி பாக்கல ஒருத்தர் லட்டுக்குள்ள மூக்குத்தி ஒருத்தர் சாப்பாடு ஒருத்தர் வேட்டி சேலை ஒருத்தர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் இது போக இவ்வளவு கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சியில இருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீங்க அப்புறம் என்ன இதுக்கு கள்ள ஓட்டு போடுற ஓட்டியால எது கள்ள ஓட்டு போடுற இது ஒரு தேர்தல் 走。